Radhe Krishna. Jai polo Ahobila Kshetra key Jai, polo Narasimha Swami key Jai, polo Garudadri key Jai, polo Prahlad Maharaj key. இந்த குரங்குகள் வேஷத்துல நிறைய சாதுக்கள் தான் இங்க அப்படியே அலைஞ்சுட்டு இருக்கா. அகோபில கஷேத்திரத்திலேயே வாழணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தோட இருக்கக்கூடிய சாதுக்கள் இவர்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் இவாள்லாம் குரங்கு அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோம். இவாள்லாம் நிஜமாவே பிரத்யக்ஷ சாதுக்கள், ரிஷிகள், ஞானிகள், மகாத்மாக்கள். இங்கேயே இருந்துட்டு தபஸ் பண்ணிட்டு இருக்கா. நம்ம கண்ணெதிர்க்க இவர்கள்லாம் இந்த வேஷத்துல இருக்கா. ஆனா உண்மையாகவே மகோன்னதமான சாதுக்கள் இவர்கள். ஆச்சரியமான இந்த அகோபில கஷேத்திரம், அத்தியாச்சரியமான உக்ரஸ்தம்பத்தினுடைய அடிபாகம் இது. அந்த பக்கம் மேல போயாச்சுன்னா உக்ரஸ்தம்பம் வரும். இப்படி அழகா அப்படி நடந்து வரணும். கோட்டி ஜன்ம சுகிருத்தம் இந்த அகோபில நரசிம்ம கஷேத்திரத்தை பார்க்கிற பாக்கியம். இந்த இடம்தான் இங்க உள்ள நரசிம்மர் இப்படி ஜம்முன்னு மடியில இரண்யகசிபு போட்டு கிழிச்சுட்டு இருக்கார். இதுதான் முதல்ல உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யர் மிருத்யம் நமாம்யகம் அப்படின்னு சொல்லும்படியாக ஸ்தம்பத்திலிருந்து வரார். இந்த இடது பக்கத்துல இருக்கிறது இரண்யகசிபு, இந்த பக்கம் பிரகலாத ஸ்தம்பத்தை சுவாமியை காற்றார். இங்க நரசிம்மமூர்த்தி இரண்யகசிபோட சண்டை போடுறார். இங்க சுக்கராச்சாரியார், இங்க மகாவிஷ்ணு மடியில கை போட்டு இருக்கார். கீழே கருடாழ்வார், மேல இங்க பிரகலாதன் கையை கூப்பிட்டு இருக்கான். ஒரு காலை கீழே வச்சுன்னு ஒரு காலை மடியில மடிச்சு வச்சுட்டு இருக்கார். இரண்யகசிபு மடியில போட்டுண்டு ரெண்டு கையால வைத்த கிழிச்சுண்டு ரெண்டு கையால குடல உருவி மாலையா போட்டுண்டு சங்கம் சக்கரத்தோட நரசிம்ம சுவாமி இரண்யன வதம் பண்ணி அனுகிரகம் பண்ண ஒரு இடம். கோட்டி ஜன்ம சுகிருத்தம். கட்டாயம் வந்து சேவிக்கணும். பெருமாள் அவருக்கு அனுகிரகம் பண்ணணும். உங்களுடைய காமம், குரோதம், பயம், சந்தேகம், கர்மவினை எல்லாம் இன்றோடு அழிஞ்சு போகட்டும். நரசிம்மரிடத்துல உங்களை கொடுத்துருங்கோ. நாளை என்பது நரசிம்மனுக்கு இல்லை. இன்றே இப்பொழுதே கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு பெருமாள் நரசிம்ம சுவாமி. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யகம். ஜெய் போலோ அகோபில நரசிம்ம சுவாமி கி ஜெய். பிரகலாதனுடைய நாராயண நாமத்துக்கு வசப்பட்டு நரசிங்கமாக பள்ளியில் ஓதி வந்த சிறுவன் வாயில் ஆயிரம் நாமம் வர தாங்க முடியாத இரண்யகசிபு அழிக்கதற்காக வந்த நரசிம்மர். எங்குமுளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கில்லையால் என்று இரணியன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீய தோன்றிய என் சிங்கபிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்து மாரிமலை முழஞ்சில் மண்ணை கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து ஊதறி மூறி நிமிர்ந்து முழங்கி ஆண்டாள் சொன்னவர் இவர்தான். அதனால சனாதன தர்மம் நன்னா இருக்க பிரார்த்தனை பண்ணுவோம். பாரத தேசம் நன்னா இருக்க பிரார்த்தனை பண்ணுவோம். மூதாதையர்கள் மோட்சமடைய பிரார்த்தனை பண்ணுவோம். இளவயசு குழந்தைகள் பிரகல்லாதனா இருக்க பிரார்த்தனை பண்ணுவோம். பிரகலாதன் போல விடாத நாமஜபம் வர்றதுக்கு இந்த நரசிம்மர் நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணட்டும். ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ நரசிம்ம சுவாமி கி ஜெய்.